தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கன்னி ராசிபலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான மாற்றங்கள் நேரலாம். எடுத்துச் செல்லும் பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும், ஏனெனில் அவற்றை இழக்கும் அல்லது தவறவிடும் சாத்தியம் இருக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வசதிகள் அதிகரிக்கும், மேலும் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து புதிய இலக்குகளை நோக்கி நகர்ந்திட முயற்சிப்பீர்கள். குடும்ப உறவுகளில் உறுதிபட உதவிகள் கிடைக்கும். எழுத்து மற்றும் பதிப்பு தொடர்பான துறைகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சமூக சேவைகளில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். புத்திசாலித்தனத்தைக் கொண்டு எந்த சூழ்நிலையையும் சாதகமாக மாற்ற முடியும். இன்று பணிவுடன் செயல்படுவது சிறந்த பலன்களை தரும். ஒன்று. எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். இன்று நீங்கள் எடுத்துச் செல்லும் பொருட்கள் குறித்தாக கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான ஆவணங்கள், பணப்பை, மொபைல், நகைகள் போன்றவை பாதுகாப்பாக இருக்குமா என சரிபாருங்கள். போக்குவரத்தில் இழப்புகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது, அதனால் அவதானமாக செயல்படுங்கள். இரண்டு. வியாபார பணிகளில் வசதிகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கூடலாம். உங்கள் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளை குறித்து ஆராய்ந்து புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று நீண்டகால நன்மை தரும் முடிவுகளை எடுக்கலாம். மூன்று. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் வளர வேண்டிய முக்கியமான தருணம் இது. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். சேமிப்பு, முதலீடு, சொத்துக்களின் கொள்முதல் போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நான்கு. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகளில் இன்று ஒற்றுமை அதிகரிக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பிறர் ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடமிருந்து நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். குடும்ப விவகாரங்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் சூழ்நிலை உருவாகும். ஐந்து. எழுத்துத் துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். எழுத்து, பத்திரிகை, ஊடகம், ஆசிரிய பணி போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் எழுத்து திறமையால் நல்ல பெயர் ஏற்படும். புத்தக வெளியீடு, கட்டுரைகள், ஆவணத்துறைகளில் பணிபுரிவோருக்கு இன்று சிறப்பான நாள். ஆறு. சமூக பணிகளில் முன்னேற்றமான சூழல் காணப்படும். நீங்கள் சமூக செயல்பாடுகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். அறப்பணிகள், தொண்டு நிறுவனங்கள், சமூக நல திட்டங்கள் போன்றவற்றில் உங்கள் பங்களிப்பு அதிகரிக்கும்.
நீங்கள் செய்யும் முயற்சிகள் மற்றவர்களிடமிருந்து பாராட்டு பெறும். ஏழு. புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி லாபத்தை மேம்படுத்துவீர்கள். நீங்கள் புத்திசாலித்தனத்தைக் கொண்டு உங்கள் இலக்குகளை அடையலாம். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மதிப்பும் கிடைக்கும். புதிய யோசனைகளை கொண்டு வருவது உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். எந்த சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்ல பலன்களை தரும். இன்று செய்ய வேண்டியவை: உங்கள் பொருட்கள் மற்றும் ஆவணங்களை பாதுகாக்குங்கள். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்கால வளர்ச்சி தொடர்பாக திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்ப உறவுகளை பேணுங்கள். அவர்களின் ஆதரவை மதியுங்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் லாபத்தை அதிகரிக்குங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: அசட்டையாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை ஆராயாமல் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்குங்கள். சமூகவியல் பணிகளில் பொறுமையின்மை காட்ட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க தவற வேண்டாம்.